எந்த உறவு சரியான உறவு? நண்பனா, உறவுகளா, தாய் தந்தையரா? தாய் தந்தையர் சரியான உறவான்னு நம்ம சொல்ல முடியாது, நம்ம அது அப்பாற்பட்ட சக்தி. புதுசாக கம்பெனியில் நம்ம கூட வேலை செய்கிறவங்களா, இல்லை நம்ம நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்களா, நண்பர்களா, இப்படி என்ன வேணா இருக்கலாம். யார் கூட இருக்கும்போது நீ நீயா இருக்கிறியோ, எந்த ஒரு பகல் வேஷமும் போடாமல், எந்த ஒரு பொய்யும் சொல்லாமல், எந்த ஒரு அலங்காரமும் இல்லாமல், உன் வார்த்தைகள் இதயத்திலிருந்து வருவது, நீ நீயாகவே இருக்கிற இடம் எந்த இடம் பார். அந்த உறவு தான் உண்மையான உறவு. அது உனக்கு வீட்டுக்குள்ளே கிடைச்சா அது மிகப்பெரிய வாழ்க்கையின் பாக்கியம். இல்லை நண்பர்களில் கிடைச்சா அது மிகப்பெரிய சந்தோஷம். அல்ல வெளியில் பழகக்கூடிய தொழிலாளர்கிட்டயோ இல்லை வேற ஏதாவது ஒரு நிற ஒரு பழக்க வழக்கம் இருக்கக்கூடியவற்றை உனக்கு கிடைச்சதுன்னா அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். ஆனால் எந்த இடத்திலும் நீ உன்னை இழக்காதே. நீ நீயாக இருக்கிற இடத்தில் நீ அதிகமாக இரு. உன் வாழ்நாளும் அதிகரிக்கும், உன்னுடைய மகிழ்ச்சியும் அதிகரிக்கும், நல்ல பல மாற்றங்கள் கிடைக்கும் நீ நீயாகவே இருந்தால்.